நீ புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். யோசுவா ஒண்ணு எட்டுல இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிரு. மனுஷீக சிந்தனை நம்ம என்னட்டு நீங்கணும், தேவனுக்குரிய சிந்தனை வேண்டும் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளை நம்ம சிந்தனை என்ன செய்யும், தேவனுக்குரிய சிந்தனையாக மாற்றும். அதுதான் பகுத்து அறிய செய்யும். ஆகவே சோத்திரம், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருங்கள். சங்கீதம் ஒண்ணு ரெண்டுல அதான் வாசி, கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாக இருந்து இரவு பகலும் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியம்.
வேதத்தை தியானிக்க தியானிக்க தான் நம்ம நினைவு அப்படியே அப்படியே என்ன செய்யும், மறுரூபமாய் கொண்டே இருக்கும். வேதத்தை தியானிங்க. நேரம் கிடைக்கிற போது எதை தியானிங்க? வேதத்தை தியானிங்க, வேதத்தை வாசிங்க, அதை தியானியுங்க. இப்படி வாசிக்கிறதோடு விட்டுறாம அதை என்ன செய்யுங்க, தியானியுங்க, தியானிக்கப்படுதுங்க. அப்பொழுதுதான் நம்முடைய சிந்தை அது மறுரூபமாகும். மூன்றாவது, மாம்சத்திற்கேற்ற நினைவு வேண்டாம். முதலாவது நான் சொன்னேன், ரெண்டு வித நினைவு வேண்டாம், ஒன்றையே பற்றிக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மனுஷனுக்கேற்ற சிந்தனை அகற்றிவிட்டு தேவனுக்குரிய சிந்தனை உடையவர்களாய் மாறுங்கள். மூன்றாவது, மாம்சத்திற்குரிய சிந்தனைகளை அகற்றிவிட்டு ஆவிக்குரிய சிந்தனையுடையவர்களாக மாறுங்கள். ஆமென். ஆவிக்குரிய நினைவு இருப்பதாக. நான் ஏற்கனவே சொன்னது போல மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகையாய் இருக்கிறது. இதை நீங்கள் வாசிக்கும் பொழுது சோத்திரம், ரோமர் எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிங்கள்.
எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை.
ம் போதும். மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. ஆங்கிலத்தில் விதமாக எழுதப்பட்டிருக்கிறது, the carnal mind is enmity against God. The carnal mind அதாவது இச்சைக்குரிய சிந்தனைகள். அதுதான் the carnal, C A R N A L, carnal mind அப்படின்னா இந்த உலகத்திற்குரிய இச்சைக்குரிய அந்த சிந்தனை நினைவு தேவனுக்கு விரோதமான என்னதான் பகை. அப்ப இப்படிப்பட்ட சிந்தனையை நாம் என்ன செய்யணும், அகற்ற வேண்டும். மாம்ச சிந்தை மரணம் என்று எழுதப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சிந்தையை அகற்றி நாம் ஆவிக்குரிய சிந்தையுடையவர்களாக மாற வேண்டும். ஆவிக்குரிய சிந்தை வேணும். ஆவிக்குரிய சிந்தை வேணும் அப்படின்னா தேவ ஆவி உங்களுக்குள்ள வாசமா இருக்க வேண்டும். எப்படி ஆவிக்குரிய சிந்தை வரும்? தேவ ஆவியானவர் நமக்குள்ள என்ன செய்யணும்? வாசமாக இருக்க வேண்டும். அதுதான் எழுதப்பட்டிருக்கிறது ஒன்பதாவது வசனத்திலே, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தார். ஆமென். இப்ப ஆவியானவர் நம்மள வாசம் பண்ண நாம என்ன செய்ய, இடம் கொடுக்கணும். அல்லேலூயா. ஆவியானவர் நம்மை நடத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். நமக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாக கொடுக்க.